வணக்கம், நான் Sudharson Mahesh. வெஸ்ட் பெங்கால் சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்குது. நம்முடைய சுதர்ஷன் டாக்ஸ் என்ற சேனல்ல நான் போட்டிருக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கிறேன், போய் பாருங்க. கேரள மாநிலம் நம்மோட சேர்ந்து ஏப்ரல் மாதத்துல சட்டமன்ற தேர்தலை சந்திக்கவிருக்கிறாங்க. ஸோ சமீபத்துல 2025 டிசம்பர் மாதத்துல கேரளால உள்ளாட்சி தேர்தல் நடந்திருந்தது. ஸோ அந்த உள்ளாட்சி தேர்தலில் யூடிஎஃப் காங்கிரஸ் தலைமையிலான முன்னணி பெருவாரியான இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாங்க. எல்டிஎஃப் கம்யூனிஸ்ட் தலைமையிலான முன்னணி சரிவை கண்டிருந்தாங்க. ஸோ இதுல வந்துட்டு bjp பல இடங்கள்ல ஜெயிச்சிருந்தாங்க. குறிப்பா திருவனந்தபுரம் முனிசிபல் கார்பரேஷனை 45 வருடங்களுக்கு அப்புறமா கம்யூனிஸ்ட் வசம் இருந்து bjp கைப்பற்றினாங்க. அது ஒரு தேசிய செய்தியா மாறி இருந்தது. பலரும் வந்து அந்த நேரத்தில் சொல்லியிருந்தாங்க, ஏங்க திருவனந்தபுரத்துல வந்துட்டு bjp ஜெயிச்சதை ஒரு பெரிய நியூஸா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு வெற்றியா, பார்த்தோம்னா எல்டிஎஃப் தான் அதிகமா ஜெயிச்சிருக்குது அப்படின்ற மாதிரி அந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய காம்ரேட்ஸ்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ் வரைக்கும் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கு ஒரு சின்ன விளக்கம்னு பார்த்தோம்னா எல்டிஎஃப்ல 11 கட்சிகள் கூட்டணி, யூடிஎஃப்ல 11 கட்சிகள் கூட்டணி, பிஜேபியில வெறும் 4 4 கட்சிகள், அதுல சில ஜாதி கட்சிகள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ வெற்றியை வெற்றியை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணுமே தவிர இல்லைங்க அது வெற்றி கிடையாது இது தோல்வி கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஸோ அப்படியே தூக்கி அதை ஓரமா வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்தது இந்த திருவனந்தபுரம் முனிசிபாலிட்டி கார்பரேஷன் அதுல வந்துட்டு மேயரா தற்பொழுது vv rajesh அப்படின்றவர் பொறுப்பேற்றிருக்கிறாரு. திருவனந்தபுரம் கார்பரேஷன்ல மேயர் அண்ட் கவுன்சிலர் ரெண்டு பேர் செய்யக்கூடிய விஷயம் கேரளா அரசியலே வந்துட்டு பிஜேபினா இதுதாண்டா அப்படின்ற மாதிரி செய்யக்கூடிய அளவுல ரெண்டு தரமான சம்பவங்களை செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதை நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் அப்படியே வந்து திரித்து பொய் செய்தியா பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ நான் இது ஒரு பெரிய இஷ்யூவா பேசணும் அப்படின்லாம் நினைக்கல. Facebookல நிறைய பேர் வந்துட்டு இந்த ரெண்டு இன்சிடென்ட்டையுமே வந்துட்டு பொய்யா வந்து bjp சரண்டர் ஆன மாதிரி கம்யூனிஸ்ட் சைடு நியாயம் இருக்கிற மாதிரி உண்மையான செய்தியை திரிச்சு போய் பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த இரண்டு சம்பவங்கள் பத்தி தான் பேச போறோம். சம்பவம் நம்பர் 1 வந்து மேயர் vv rajesh. So அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. திருவனந்தபுரம் சிட்டிக்குள்ள வந்து ஓடுறதுக்காக 113 எலக்ட்ரிக் பஸ் வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த பஸ் வந்து மாநகராட்சி அண்டு மாநில அரசு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த பஸ் வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த பஸ் வாங்கினதனுடைய நோக்கம் வந்து பீக் ஹவர்ஸ்ல சிட்டிக்குள்ள ஓடணும் அப்படின்றது. ஸோ அவர் சொல்லியிருந்த அந்த மாதிரி பீக் ஹவர்ஸ்ல சிட்டிக்குள்ள ஓடணும் அப்படின்றதுனால தான் இந்த பஸ் வாங்கியிருக்கிறீங்க. ஆனா பெரும்பாலான நேரங்கள்ல புறநகர் பகுதியில தான் இந்த பஸ் ஓடுது. ஸோ பீக் ஹவர்ஸ்ல பஸ் சிட்டிக்குள்ள ஓடுற மாதிரி பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய KB Ganeshkumar அவர் டென்ஷன் ஆகி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு, வேணா அந்த பஸ் எல்லாத்தையும் நாங்களே திருப்பி கொடுத்துறோம், நீங்களே எடுத்துக்கங்க, ஆனா பஸ்ஸை நீங்க KSRTC ஸ்டாண்ட்ல நிறுத்தக்கூடாது, எங்களுடைய டிரைவரும் கண்டக்டர்ஸும் நாங்க கொடுக்க மாட்டோம், நீங்க ஆள் வச்சு ஓட்டிக்கங்க, நீங்க எங்க நிறுத்தணுமோ அங்க நிறுத்திக்கங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஸோ இதை கேட்டோடனே காங்கிரஸ் பாத்தீங்களாங்க சரியான பதிலடி கொடுத்துருக்கிறாரு எங்க மினிஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்தது அப்படியே போயிட்டு vv rajesh கிட்ட கேட்கும் பொழுது அவர் வந்து ரொம்ப சாந்தமா அதே நேரத்துல சரியான பதிலடி ஒன்று கொடுத்துருக்கிறாரு.
நான் வந்து பஸ்ஸை திருப்பி கொடுங்கன்னுலாம் கேட்கல. கேபி கணேஷ்குமாரோட கம்பேர் பண்ணும் பொழுது நான் அதிகமான தேர்தலெல்லாம் ஜெயிக்கல. அவர் நிறைய முறை தேர்தலில் நின்று ஜெயிச்சிருக்கிறாரு. குறிப்பா அவருடைய தந்தையார் கே பாலகிருஷ்ண பிள்ளை, அவரும் கூட வந்து மினிஸ்டரா இருந்திருக்கிறாரு. ஒரு பாரம்பரியமான அரசியல் பின்னணியிலிருந்து வந்த பர்சன். அவர் ஏன் கூட இப்படி சண்டை போடுறது நியாயம் கிடையாது. நான் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பஸ் வாங்கும் பொழுது 113 பஸ் வாங்கும் பொழுது கான்ட்ராக்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மாநகராட்சி அண்ட் மாநில அரசு ரெண்டு பேரும் சேர்ந்துதான் டிக்கெட் எவ்வளவு ரூபா வைக்கணும் அப்படின்றது வரைக்கும் ரெண்டு பேருமே சேர்ந்துதான் முடிவெடுக்கணும்னு சொல்லி தான் அதுல இருக்குது. ஸோ அதுல சொல்லியிருந்த முக்கியமான விஷயம், பீக் ஹவர்ஸ்ல சிட்டிக்குள்ள இந்த பஸ் ஓடணும். ஏன்னா சிட்டியில ஏர் பொல்யூஷன், காற்று மாசுபாடு, இதற்கு ஒரு பதிலா மாற்றா வந்து இந்த எலக்ட்ரிக் பஸ் இருக்கும். அதனாலதான் இந்த எலக்ட்ரிக் பஸ் வாங்கணும். அதனுடைய இந்த பஸ் வாங்கினதனுடைய நோக்கமே சிட்டிக்குள்ள பஸ் ஓடணும் அப்படின்றதுதான். ஸோ அதை நீங்க மீறுறீங்க அப்படின்றதான் என்னுடைய இதே தவிர, ஏன் நான் உங்களை கேள்வியே கேட்கக்கூடாதா? நீங்க என்ன வேணாலும் வந்து சட்டத்தை மீறி பண்ணுவீங்க, கேள்வி கேட்டா இந்த மாதிரி பதில் சொல்வீங்களா? அவர் சொல்லியிருக்கிறாரு KSRTC bus ஸ்டாண்ட்ல எலக்ட்ரிக் பஸ் நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு. மாநகராட்சிக்கு நிறைய இடம் இருக்குது, எங்க வேணாலும் நிறுத்திக்கலாம், எங்களுடைய நோக்கம் அது கிடையாது. நீங்க என்ன காரணத்துக்காக வாங்குனீங்களோ அதை மீறுறீங்க, அதை கேள்வி கேட்கிறோம். கேள்வி கேட்டா நீங்க இப்படிதான் பேசுவீங்களா அப்படின்னு சொன்ன உடனே பதிலே தெரியாம காம்ரேட்ஸ்லாம் அப்படியே காணாம போயிட்டாங்க. இது சம்பவம் நம்பர் 1. அண்ட் அடுத்தது சம்பவம் நம்பர் 2. ஸோ அங்க திருவனந்தபுரத்துல மேயரா வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருந்த முன்னாள் IPS Srilekha, so அவர் வந்து சாஸ்தாமங்கலம் வார்டுல ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அவருடைய அலுவலகம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வார்டுல இருக்கக்கூடிய ஒரு ஆபீஸ், அவருக்கு ஒரு சின்ன ரூம் தான் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தோம்னா டாய்லெட்ல எல்லாம் ஃபைல்ஸ் வச்சிருக்கிறாங்க. கேட்டா அதுதான் கவுன்சிலரினுடைய ரூம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரூமுக்கு வெளியில பார்த்தோம்னா அந்த சட்டமன்ற தொகுதியினுடைய MLA office இருக்குது. அந்த பில்டிங் வந்து மாநகராட்சியினுடைய ஆபீஸ் பில்டிங். ஆனா அங்க சட்டமன்ற MLA அவருடைய ஆபீஸ் அங்கதான் இருக்குது. ஸோ இவங்க போயிட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியா VK Prashanth அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இது என்னுடைய ஆஃபீஸ் இருக்கிற இடம், ஸோ நீங்க வேற இடம் மாறிக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லியா போய் கேட்ட உடனே அவர் வந்துட்டு நாங்க யார் தெரியுமா, நாங்க எவரு தெரியுமா, நாங்க எப்படி ஆட்சியில இருக்கிறோம் தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்ம ஊர் ஆட்கள் பேசுவாங்க இல்லையா, அதே மாதிரி நான் ஒரு டோன்ல பேச ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க என்ன உங்க வந்து அதிகார திமிரை காட்டுறீங்களா, BJPன்ற ஒரு ஆதிக்கத்தை காட்டுறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சவுண்ட் விட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதற்கப்புறமா தான் விசாரிக்கும் பொழுது அவருடைய அந்த சட்டமன்ற தொகுதி கழக்கூட்டம், அந்த தொகுதிக்கு உள்ளதான் MLA hostel இருக்கக்கூடிய இடமும் வருது. அங்க இவருக்கு 2 ரூம் கொடுத்துருக்குறாங்க, 2 ஆபீஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த 2 ஆபீஸையும் அவரு உள் வாடகைக்கு விட்டுருக்கிறாரு. இங்க இருக்கிறார் இல்லையா, இந்த பில்டிங்ல வெறும் 814 ரூபாய் வாடகையில தான் அவர் வந்து இருக்கிறாரு. 814ன்னு சொல்றாங்க, 870 ரூபான்னு சொல்றாங்க. ஸோ ஓவராலா 900 ரூபாய்க்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு வாடகையில தான் அவருடைய பில்டிங் அப்படின்றது செயல்பட்டு இருக்குது. ஸோ ஸ்ரீலேகா என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவருடைய எம்எல்ஏ போர்டு இருக்கும் இல்லையா, அதற்கு மேல ஒரு போர்டை வந்து வச்சுட்டாங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி அந்த அவங்களுடைய ஆஃபீஸ் அப்படின்றது அந்த டாய்லெட்டோட இருந்த ஒரு ரூம் இருந்தது இல்லையா, அந்த ரூம் வாசல்ல மட்டும் அந்த வார்டினுடைய கவுன்சிலர் அப்படின்ற மாதிரி இருந்தது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, வர்றவங்களுக்கு என் ரூம் எதுன்னு தெரியாது, என்னோட ஆஃபீஸ் எதுன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி போட்டிருந்த போர்டுக்கு மேலேயே அவங்களுடைய போர்டை வச்சுட்டாங்க. நம்ம ஊர் மாதிரி தான் காம்ரேட்ஸ் வந்துட்டு வேற ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா போர்டை பிச்சு எரிஞ்சு நாங்க யாருன்னு தெரியுமான்னு அவங்களுடைய குண்டாயசத்தை காட்டியிருப்பாங்க. ஆனா இவங்களால செய்ய முடியல. என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, மாநகராட்சிக்கு சொந்தமான பல பில்டிங்கை காம்ரேட்ஸ் வந்துட்டு வாடகைக்கு எடுத்திருக்கிறாங்க. வாடகை அப்படின்னு பார்த்தோம்னா திருவனந்தபுரம் மாதிரி ஒரு பெரிய சிட்டியில வாடகை 900 ரூபாய் 800 ரூபாய் இந்த ரேட்டுக்கு தான் வாங்கியிருக்கிறாங்க. இதுல பல கட்டடங்களை இவங்க உள்வாடகைக்கு விட்டு காம்ரேட்ஸ் ஆயிரங்கள்ல சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, வி.கே. பிரசாந்த் சொல்லியிருந்தோம் இல்லையா, அவருடைய ஆபீஸும் கூட வந்துட்டு அங்க எம்எல்ஏ ஹாஸ்டல்ல அவருக்கு 2 ஆபீஸ் இருக்குது, அதை உள்வாடகைக்கு கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் கிடையாதுங்க, இங்க இருக்கக்கூடிய கேரளா முழுவதுமே பல எம்எல்ஏக்கள் இந்த மாதிரி தான் பண்றாங்க. அவங்களுடைய ஆபீஸ் அப்படின்றது மாநகராட்சியினுடைய கட்டடத்துல வாடகைக்கு தான் இருக்குது, கம்மியான ரேட்ல அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் காங்கிரசினுடைய எம்எல்ஏ சபரிநாதன் அவரும் அவருடைய Facebookல போட்டிருக்கிறாரு. ஸோ அடுத்தது மார்ச் மாசம் வரைக்கும் நாங்க வாடகை கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி வி.கே. பிரசாந்த் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அடுத்த கட்ட நகர்வா இது என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மார்ச் மாசம் வரைக்கும் வி.கே. பிரசாந்த் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது, அந்த அலுவலகத்துல இருப்பாரு. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்குது. அந்த அலுவலகத்தினுடைய பரப்பளவு அப்படின்றது 350 ஸ்கொயர் ஃபீட்டா இருக்குது. ஆனா இவர் வாடகைக்குன்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்ல இருக்கிறது வெறும் 100 ஸ்கொயர் ஃபீட் மட்டும்தான். ஸோ ஸ்ரீலேகா மாநகராட்சி அணுகி இருக்கிறாங்க. மாநகராட்சி ஆக்ஷன் எடுக்கக்கூடிய பட்சத்துல வி.கே. பிரசாந்த் தன்னுடைய இடத்துல 250 ஸ்கொயர் ஃபீட்டை விட்டு கொடுக்க வேண்டிய சூழல் இருக்கும். ஸோ காம்ரேட்ஸ் என்ன பண்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி நிக்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கத்துல இந்த மாதிரி BJPயினுடைய கவர்மெண்ட் வந்தது அப்படின்னா இந்த மாதிரியான ஊழல்கள் முறைகேடுகள் எல்லாமே வெளிக்கொண்டு வரப்படும் அப்படின்ற மாதிரியான பிரச்சாரங்களும் மக்கள் மத்தியில இவர்கள் செய்யக்கூடிய ஆக்ஷன்ஸும் ஒரு எதிர்வினையை, ஒரு பாசிட்டிவான வேவ்ஸை bjp நோக்கி நகர்த்தி இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்துட்டு திருவனந்தபுரம் அப்படின்ற ஒரே ஒரு மாநகராட்சியை கைப்பற்றி பாஜக செஞ்ச தரமான 2 சம்பவங்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.